வணக்கம் friends, welcome to Job Ready channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு தகவலை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவாரூரில் இருக்க சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் சில வேலைவாய்ப்பு தகவல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சவுண்டை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So Central University of Tamil Nadu திருவாரூரில் இருக்க யூனிவர்சிட்டிக்கு professor, associate professor, assistant professor இந்த போஸ்ட்டுக்காக வேக்கன்சி இருக்குது. அதுக்காக செலெக்ஷன்ஸ் நடக்குது. ஸோ இது எப்போ ஓப்பனிங் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 16/5/2019 நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் போஸ்ட்டில் அப்ளை பண்ணுற மெத்தட் தான். ஸோ வாங்க அதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வெப்சைட் லிங்க்ஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஈச் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேக்கன்சி அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்ளைட் சைக்காலஜி, இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸருக்கு 1, அப்புறம் அசோசியேட் ப்ரொஃபஸர் 2, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 2. இது வந்து வகுப்பு வாரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எத்தனை வேக்கன்சிஸ்ன்னு சொல்லிடுறேன், அது என்னென்ன வகுப்பு சாருது அப்படிங்கிறத நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் வந்து கெமிஸ்ட்ரி, இதுக்கு வந்து 2, காமர்ஸ்க்கு வந்து 2, அதாவது கெமிஸ்ட்ரியில் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் 2, அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் ப்ரொஃபஸர் 1, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் ப்ரொஃபஸர் 2, எக்கனாமிக்ஸில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் ப்ரொஃபஸர் 1, எஜுகேஷனில் பார்த்தீங்க அப்புறம் எக்கனாமிக்ஸ்லேயே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் 2 கேட்டிருக்காங்க. அடுத்து எஜுகேஷனில் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸரில் 1, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் professor 1, associate professor 1, assistant professor 1, epidemic and public ஹெல்த்தில் வந்து professor 1, associate professor 2, assistant professor 1, ஜியாகிரஃபியில் associate 2, assistant 1, ஹிந்தியில் அசோசியேட் 1, ஹிஸ்ட்ரியில் வந்து ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 2, அசிஸ்டண்ட்டில் 4, லைப்ரரியில் அசோசியேட்டில் 2, லைஃப் சயின்ஸில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட்டில் 2, அசிஸ்டண்ட்டில் 1, மேனேஜ்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 1, அசிஸ்டண்ட் 2, மெட்டீரியல் சயின்ஸில் மூணுலேயுமே ஒவ்வொரு வேக்கன்சி போட்டிருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸில் அசோசியேட்டில் 2, மீடியா அண்ட் மாஸ் கம்யூனிகேஷனில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட்டில் 2, மைக்ரோபயாலஜியில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 1, அசிஸ்டன்ட் 2. மியூசிக் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 1, அசிஸ்டன்ட் 4. ஃபிசிக்ஸில் அசோசியேட் 1, அசிஸ்டன்ட் 3. சோசியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 1. தமிழ்லையும் ப்ரொஃபஸர் 1, அசிஸ்டன்ட் 1. அடுத்து ஜியாலஜியில் ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 2, அசிஸ்டன்ட் 4. அடுத்து ஹார்டிகல்ச்சர் ஃப்ளோரிகல்ச்சரில் வந்து ப்ரொஃபஸர் 1, அசோசியேட் 2, அசிஸ்டன்ட் 4. அதே தான் லா, அப்புறம் physical education and sports, statistics and applied science mathematics, அப்புறம் டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட். இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸர் 1, அசோசியேட்டில் 2, அசிஸ்டண்ட்டில் 4. ஸோ நான் மறுபடியும் சொல்லிடுறேன், இது வந்து ஒவ்வொரு கேட்டகரியும் வகுப்பு வாரியாக இருக்குது. ஸோ அந்தந்த வேக்கன்சிஸ் உங்கள் நீங்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவங்களோ உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வருது அப்படிங்கிறத இந்த டேபிள் ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதோட கல்வி தகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கல்வி தகுதிக்கு முன்னாடி இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எஸ்சி எஸ்டி அப்புறம் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் நீங்கள் 500 ரூபா ஃபீஸ் பே பண்ணணும். அதே வந்து நீங்கள் OBC under reserved category ex service மேனாக இருந்தீங்க அப்படின்னா 750 ரூபா ஃபீஸ் கட்டணும். இது ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். Net banking, credit card, debit card இந்த மெத்தடில் எப்படி அப்ளை பண்ணுவோமோ அது மாதிரி அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். www.onlinesbi.com/sbicollect/icollecthome.htm அப்படிங்கிற வெப்சைட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து education institute Tamil Nadu state of corporate or institution education இன்ஸ்டியூட்னு select பண்ணிட்டு அதில் Centraluniversityoftamilnadu select பண்ணி பேமெண்ட்டில் போயிட்டு ரெக்ரூட்மெண்ட் ஃபீல வந்து நீங்கள் பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அது பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன ஸ்பெஷலைசேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களோ அதை பார்த்துக்கங்க. சப்போஸ் நீங்கள் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் algebra, number theory, complex analysis, geometry algebra, differential topology, graph theory, அப்புறம் நியூமரிக் அனாலிசிஸ், ஆப்டிமைசேஷனு, ஸ்டோச்சாஸ்டிக்ஸ் ப்ராசஸ் இதுலெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. ஸோ இப்போ இதோட கல்வி தகுதிகள் என்னென்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரொஃபஸருக்கு பார்த்துடலாம். ப்ரொஃபஸருக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும் கம்பல்சரி. நீங்கள் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கணும், குறைஞ்சது 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஆக்சுவலி Arts, commerce, humanities, law, social science, language, library, media and mass communication டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுது. அடுத்து மேனேஜ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் நீங்கள் பிஹெச்டி பண்ணிக்கணும். குறைஞ்சது வந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரிசர்ச் ஃபீல்டில் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை அப்படின்னா ரிசர்ச் ஃபீல்டில் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து டூரிசம் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் பிஹெச்டி பண்ணியிருக்கணும், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரிசர்ச்சில் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மியூசிக் டிபார்ட்மெண்ட்டாக டாக்டோரல் டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கேட்டிருக்காங்க. காலேஜஸில் இல்லைன்னா யூனிவர்சிட்டிஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டிபார்ட்மெண்ட்டான ஃபிசிக்கல் டிபார்ட்மெண்ட், இதுக்கும் வந்து நீங்கள் பிஜி பண்ணியிருக்கணும். அதாவது முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். அதாவது எம்பிஎட்டு ஆர் எம்பிஇ இதில் வந்து 55% மார்க் வச்சுருக்கணும் அப்படின்னு கேட்க இதுக்கும் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து இப்போ ப்ரொஃபஸர் பட்டமாக அடுத்து associate professor, assistant professor, more or less ரெண்டுக்குமே வந்து ஒரே குவாலிஃபிகேஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே தான் அசோசியேட் ப்ரொஃபஸரோட குவாலிஃபிகேஷன் தான் அசிஸ்டண்ட்டுக்கு சேரும். ஸோ நான் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து arts, commerce, humanities, law, social science, science. So இந்த டிபார்ட்மெண்ட்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிஹெச்டி பண்ணியிருக்கணும். அது சம்மந்தமான துறையில் குறைஞ்சது 55% மார்க் இருக்கணும். 8 வருஷம் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எபிடெமியாலஜி பப்ளிக் ஹெல்த்துக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு பிஜி, அதை எம்டி, டிஎன்பி, பிஹெச்டி, டிஆர்பிஹெச் இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாரிகல்ச்சர், ஃப்ளோரிகல்ச்சருக்கு பிஹெச்டி மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிஹெச்டி டிகிரி பண்ணியிருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இதுக்கு பிஹெச்டி பண்ணிக்கணும். டூரிசம், ட்ராவல், ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் பிஹெச்டி பண்ணிக்கணும். 8 வருஷம் குறைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்ச்சில் 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூசிக்கு பார்த்தீங்கன்னா இது டாக்டரல் டிகிரி பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபிசிக்கல் எஜுகேஷன், இதுக்கு வந்து பிஜி பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரி எம்பெட்டு, எம்பிஎட்டு, எம்பிஇ இது வந்து 55% வச்சுருக்கணும். குறைஞ்சபட்சம் 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க கல்வி தகுதிகள். அசிஸ்டண்ட்டுக்கும் அசோசியேட்டுக்கும் அதே தான் பொருந்தும்.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிஜி பண்ணியிருக்கணும், மாஸ்டர் DEGREE பண்ணி பிஜி பண்ணவங்க, குறைஞ்ச வந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அப்புறம் 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து நீங்கள் போஸ்ட்டில் தான் அனுப்ப போகிறீங்க அப்படின்னு. ஸோ எந்த அட்ரஸ்க்கு ஸோ கீழே நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது, அதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அப்புறம் அதோட அட்டாச் பண்ணிட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிச்சிருங்க. கவரில் இந்த இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கள இந்த டீட்டெயிலை வந்து அந்த கவரில் எழுதி அனுப்பிச்சிருங்க. So application for the post of அப்படின்னு எழுதிட்டு அங்கே வந்து ஃபில் பண்ணிடுங்க. எந்த போஸ்ட்டுக்கு, whether professor or associate or assistant professor எதுக்கு போடுறீங்க அப்படின்னு ஃபில் பண்ணிட்டு, டூ அட்ரஸ் யாருக்கு போடுறீங்கன்னா the joint registrar recruitment cell, Centraluniversityoftamilnadu, Neelakudi campus, Thiruvarur 610005 Tamil Nadu அப்படிங்கிற அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருங்க. ஸோ இதுக்கான postal charges, post stamp charge எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டுக்குங்க. அந்த ஸ்டாம்பையும் ஒட்டி அனுப்பிச்சிடுறது பெட்டர். எப்போ கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/6/2019 தான் கடைசி தேதி. இதுக்குள்ளே அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி, சார் லாஸ்ட் டேட் 21 சொன்னீங்க, நான் அன்றைக்கி அனுப்புன்னு சொன்னாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுப்பிச்சு, சாரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனுப்பிச்சிருங்க, அவங்க கையில் சீக்கிரம் போகிற மாதிரி. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அனுப்புகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க செக்லிஸ்ட்டில் முன்னாடி போகும். ஸோ யாரெல்லாம் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறோ அவங்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணுங்கள். நம்ம சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் உங்களோட கரியரை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.